வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஹோட்டலை முடிச்சுட்டு பாக்யா, செல்வி, ஆகாஷ் மூணு பேரும் நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ வேலைக்கு ஆளுங்க வேணுன்றதுக்காக செல்வி சுபான்னு ஒருத்தருக்கு கூப்பிட்டு, ஆ ஆமா சுபா, பெரிய ஆர்டர் தான் சுபா, அதான் அக்கா விசாரிக்க சொன்னுச்சு. ஆ சரி சுபா, அக்காட்ட சொல்லிடுறேன் நானு அப்படின்னு போனை வைக்கிற செல்வி, அக்கா அவங்க எல்லாருமே சும்மா தான் இருக்காங்களாம், மாலாலாம் நீ எப்ப வேலைக்கு கூப்பிடுவேன்னு காத்துக்கிட்டு இருக்காங்களாம், மொதல் வேலையா நீ அவருக்கு போனை போடுக்கா, ஆர்டர் எடுத்துக்கிறோன்னு சொல்லிடு அப்படின்னு செல்வி சொல்ல, பாக்யா எந்த பதிலும் சொல்லாம நடந்துகிட்டே இருக்காங்க. என்னக்கா யோசிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு செல்வி கேட்க, இந்த ஆர்டரை நாம எடுத்துதான் ஆகணுமா செல்வி அப்படின்னு பாக்யா கேட்க, அவரோட லெஃப்ட் சைட்ல நடந்து வர்ற ஆகாஷ், ஏன் ஆண்டி அப்படி சொல்றீங்கன்னு கேக்குறாரு. வேலைக்கு ஆளுங்க கிடைப்பாங்களான்னு தானே யோசிச்ச, இப்பதான் எல்லாரும் வேலைக்கு வர்றேன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு செல்வி சொல்ல, ஆளுங்க கிடைக்கிறது மட்டும் விஷயம் இல்ல செல்வி, வீட்டுல 1008 பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இந்த சூழ்நிலையில ஆர்டர் எடுத்து பண்ண முடியுமான்னு எனக்கு தோணல அப்படின்னு பாக்யா சொல்ல, அக்கா புரியுதுக்கா, ஆனா இதை விட மோசமான சூழ்நிலையில கூட நம்ம ஆர்டர் எடுத்து பண்ணியிருக்கோம்ல அப்படின்னு செல்வி தைரியம் கொடுக்குறாங்க. ஆன்ட்டி எனக்கு ஆர்டரை பத்தி எல்லாம் எதுவும் தெரியாது, ஆனா உங்களுக்கு இப்ப ஒரு டைவர்ஷன் தேவை, ஆர்டர் எடுத்தீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு நீங்க எதை பத்தி யோசிக்காம இருப்பீங்கல்ல, எப்படியாவது இந்த பிரச்சனையில இருந்து நீங்க கண்டிப்பா வெளியே வந்துருவீங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, நீ சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு பாக்யா சொல்ல, அக்கா இனியா பாப்பா சொன்னுச்சுன்னு அந்த பெரிய ரெஸ்டாரண்ட்டை கான்ட்ராக்ட் எடுக்கலாம்னு பார்த்தோம், அது வேலைக்கு ஆகல, அடுத்து நாம ஏதாவது பண்ணணும் இல்லக்கா, நம்ம ஹோட்டல்லையும் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி வியாபாரமும் இல்லை, பொழப்ப ஓட்டணுமா இல்லையா, ஏதாவது பண்ணணும்ல, அவர் வந்தவரும் பெருசா எதையும் எதிர்பார்த்த மாதிரி தெரியல, சொல்றதுக்கெல்லாம் தலையை ஆட்டிட்டு தானே போனாரு, பாக்குறதுக்கு நல்ல மனுஷன் மாதிரி தெரியறாரு, இந்த ஆர்டரை எடுக்கலாம்க்கா, நம்ம கிட்ட வேலை பார்த்த சுகுணாவை கூட போன வாரம் பார்த்தேன், கையில 10 பைசா இல்லைன்னு அம்புட்டு புலம்பு புலம்புறா, நம்மளுக்காக இல்லைனாலும் அவங்களெல்லாம் யோசிச்சாவது இந்த ஆர்டர் எடுக்கலாம்ல அப்படின்னு செல்வி ரொம்பவே கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நாமளும் ஆர்டர் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு செல்வி, எந்த ஆர்டரும் எடுக்காம இருந்த ஆளுங்களும் நம்மள மறந்துடுவாங்க, நம்ம கிட்ட வேலை பார்த்தவங்களையும் அப்படியே விட்டுற முடியாதுல்ல, வாக்கு வேற கொடுத்துருக்கோம், நீ சொல்றது கரெக்டு தான் செல்வி, நாம இந்த ஆர்டரை எடுப்போம் அப்படின்னு பாக்யா அந்த வலையில மாட்டிக்க, இப்படி பேசுறது தான் எங்க பாக்யா அக்காவுக்கு அழகு அப்படின்னு சந்தோஷமா சிரிக்கிற செல்வி, சரிக்கா நாளைக்கு எழுந்திருச்ச உடனே மொதல் வேலையா அவருக்கு போனை போட்டுடு, ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிடுங்கிறாங்க செல்வி. சொல்லிடுறேன் செல்வி அப்படின்னு பாக்யா நடக்க ஆரம்பிக்க ரெண்டு பேரும் கூட நடந்து வர்றாங்க.
கிச்சன்ல எழில், செழியன், இனியான்னு 3 பேரும் அலப்பறை பண்ணி சிரிச்சிட்டு இருக்க கூட சேர்ந்து விழுந்து விழுந்து சிரிக்கிற ஈஸ்வரியும், டேய் நீங்க எல்லாம் சிரிக்கிற சத்தம் 3 ஊருக்கும் கேட்க போகுது, மெதுவாடா அப்படின்னுட்டு இருக்காங்க. செழியன் ஸ்டவ்வை பத்த வைக்கிறாரு. அப்போ பாக்யா வீட்டுக்கு வர்றதுக்காக வாசப்படி வரல வந்துட்டு இருக்காங்க. ஏ ஏ இரு இரு நான் தான் செய்வேன் அப்படின்னு செழியன் சொல்ல, அண்ணே அப்படின்னு இனியா சினுங்கிட்டு இருக்க, ஏய் பார்த்து பண்ணுடான்னு எழில் சொல்ல எல்லாரும் சிரிக்கிற சத்தம் பாக்யாவுக்கு கேக்குது. என்ன இது ஒரே சிரிப்பு சத்தமா இருக்கு அப்படின்னு அவங்க முகத்திலேயே கொஞ்சம் சிரிப்போட உள்ளர வர்றாங்க. அண்ணே இருண்ணே அப்படின்னு இனியா தள்ள, இரு இரு நான் போடுறேன் இரு அப்படின்னு செழியன் இழுக்க 3 பேரும் சிரிச்சிட்டு இருக்க இதை பார்த்து ஈஸ்வரியும் சந்தோஷமா சிரிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்போ பாக்யா டேன்னு கூப்பிட்டுக்கிட்டு உள்ளர வர சிரிச்சுக்கிட்டே எழில் அம்மா வாமாங்கிறாரு. நான் பாத்துக்கிறேன் இரு அப்படின்னு செழியன் சொல்ல அவங்க கிட்ட இருந்து இனியா புடுங்கிக்கிட்டு இருக்க மறுபடியும் ஒரு சிரிப்பு அலை பரவுது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும் அப்படின்னு பாக்யா கேட்க, இங்க பாருமா அப்படின்னு எழில தான் கட் பண்ணிட்டு இருக்கதை காமிக்கிறாரு. வாங்க பாக்யலட்சுமி மேடம் அப்படின்னு இனியா சொல்ல, என்னடி பண்றீங்க எல்லாரும் அப்படின்னு தகச்சு போய் கேக்குறாங்க பாக்யா. இதெல்லாம் பார்த்தா தெரியலையா சமைக்கிறோமாங்கிறாங்க இனியா. நான் தான் நைட்டுக்கும் சமைச்சு வச்சுட்டு போனேனே அப்படின்னு பாக்யா சொல்ல, அதை சொன்னா எங்க இவங்க எல்லாம் கேக்குறாங்க, இவ ஏதோ சமைச்சே தீர்வேன்னு ஒத்த கால்ல நிக்கிறா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல இனியா சிரிச்சிட்டு இருக்க, அம்மா இவ மட்டும் நின்னா பரவாயில்ல அப்படின்னு செழியன் சொல்ல, ஆ அப்படிங்கிறாரு எழிலும். என்னையும் எழிலையும் வேற ஒத்த கால்ல நிக்க வைக்கிறா அப்படின்னு செழியன் சொல்ல ஊ கொட்டிட்டு இருக்காரு எழில். இங்க பாருமா இதெல்லாம் பாருமா அப்படின்னு எழில் சொல்ல, அண்ணே ஓவரா பண்ணாதன்னு, சும்மா செழியன்னா அதை கொஞ்ச நேரம் கலந்துச்சு, நீ ஒரு 2 வெங்காயம் வெட்டி கொடுத்த, இப்ப 3வது வெங்காயம் கட் பண்ற அப்படின்னு இனியா சொல்ல, ஐயோ எப்படி வாய்க்கூசாம பொய் சொல்றா பாருங்க, இவ இன்டர்நெட்டை பார்த்து வெறும் ரெசிபி மட்டும்தாம்மா சொன்னா அப்படின்னு எழில் சொல்லிட்டு இருக்க இனியாவும் ஈஸ்வரியும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. நானும் செழியனும் தான் இங்க சமைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு எழில் சொல்ல இனியா சிரிச்சிட்டு இருக்காங்க. ஒரு படத்துல சொல்லுவாங்களே தள்ளு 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 தள்ளுன்னு அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு செல்லமா இனியா மண்டையில அடிக்கிறாரு செழியன். ஆமாமா அதே தான் நடக்குது அப்படின்னு எழிலும் சொல்ல, பாக்யா இவளுக்கு எல்லாரையும் நல்லாவே வேலை வாங்க தெரியுதுங்கிறாங்க ஈஸ்வரி. ஆ அதெல்லாம் சூப்பரா பண்றா அப்படின்னு எழில் சொல்ல, அதுவும் ஒரு டேலண்ட் தானே பாட்டிங்கிறாங்க இனியா. ஆமா ஆமா நான் அவங்க சிரிச்சிட்டு இருக்க இனியாவும் எழில் செழியன் எல்லாரும் சிரிக்கிறாங்க. நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதிலே வரலையே, நான் தான் ஏற்கனவே சமைச்சு வச்சுட்டு போனேன்னு சொல்றேன், அப்புறமும் ஏன் சமைக்கிறீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, சும்மாதாம்மா ஒரு சேஞ்சுக்கு சமைக்கலான்னு தோணுச்சு, பன்னீர் பட்டர் மசாலா பண்ணியிருக்கேன், இப்ப பண்ணியிருக்கோம், அப்புறம் பால் பாயசம் பண்ணியிருக்கோம், இன்னும் ராய்த்தா மட்டும் பெண்டிங் அப்படின்னு இனியா சொல்ல ஈஸ்வரி ரொம்ப ரசிச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க.
செழியன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, என்னன்னு கொஞ்சம் கேப் கிடைச்சா இங்கே வந்து நின்றுட்டு இருக்கேன் போன்னு அப்படின்னு செழியனை விரட்டிட்டு கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுக்குறியான்னு எழில விரட்டுறாங்க இனியா. ஆ ஆ கொடுத்துருவேன் நீ போ போ அப்படிங்கிற செழியன், பாருமா இவள அப்படின்னு எழில் சலிச்சிக்க, பாரு எப்படி வேலை வாங்குறான்னு பெருமையா சிரிக்கிறாங்க ஈஸ்வரி. அப்போ அங்க வர்ற கோபி இவங்க எல்லாரும் அங்க நிக்கிறத பார்த்து திகைச்சு போய் ஒரு அடி பின்னாடி போயிடுறாரு. அம்மம்மா என்னம்மா இனியாம்மா நீ சமைக்கிறியா அப்படின்னு பதறி போய் கேட்க, ஆமா டாடி அண்ணனுங்க ஹெல்ப்போட நான் இன்னைக்கு சமைக்கிறேங்கிறாங்க இனியா. ஆமாமா அதுதான் எழிலும் சொல்ல, டாடிக்கும் சேர்த்து தானே சமைக்கிறேன்னு கோபி கேக்குறாரு. அப்கோர்ஸ் அப்படின்னு இனியா சொல்ல, thank you தேங்க்யூங்கிறாரு கோபி. எல்லாரும் மறுபடியும் சிரிச்சிட்டு நின்னுட்டு இருக்க, இனியா உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல, ஏன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு பாக்யா கேட்க, சும்மா ஒரு சேஞ்சுக்கு தாம்மா அப்படின்னு இனியா சொல்ல, சரி நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணவான்னு பாக்யா கேக்குறாங்க. நோ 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 நோ, நீ அங்கே இரு, பேசாம நில்லு, நானே பண்றேன் அப்படின்னு இனியா சொல்ல, ஆமாமா நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு எழில் சொல்ல, அண்ணே நெய் எங்க இருக்குன்னு செழியன் கிட்ட கேக்குறாங்க இனியா. யாருக்கு தெரியும்னு செழியன் சொல்ல, அது எப்படி இருக்கும்னா அது தெரியுமான்னு கேக்குறாங்க இனியா. ஆ அது தெரியும் அது தெரியும் அது அப்படின்னு செழியன் ஆரம்பிக்க, போனே போய் தேடுன்னு தேடி எடு போன்னு அப்படின்னு செழியன் அனுப்ப, செழியன் தேடி தூக்கி போட்டு விளையாடிக்கிட்டு ஒரு சின்ன பாட்டில கொண்டு வந்து தர்றாரு. அதை வாங்கி இனியா வடசட்டியில ஊத்திக்கிட்டு இருக்க, பாக்குற எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. சீக்கிரம் கட் பண்ணி கொடுன்னு எழில விரட்டி அதை கட் பண்ணி வாங்கிட்டு போய் வடசட்டியில போடுறாங்க இனியா. மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் சீண்டிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி இதை ரொம்பவே ரசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்க, பாக்யா கோபியை பார்க்க, அவரும் பாக்யா ஒரு தடவை பார்த்துட்டு பேசாம தலையை குனிஞ்சுக்கிறாரு. செழியன் சமைச்சதை இனியாவுக்கு கொஞ்சம் கொடுக்க, அவங்க அதை டேஸ்ட் பார்த்துட்டு சூப்பரா இருக்கு, ஆனாலும் சூடு வச்சுட்ட பொண்ணு அப்படின்னு மறுபடியும் வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு வழியா எல்லாரும் விளையாட்டா அடிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சமையலை முடிச்சுட எல்லாரும் சாப்பிட உட்கார்றாங்க. டேஸ்ட் பார்த்துட்டு எழில் செழியன் இனியா எல்லாம் ஹைஃபை அடிச்சுக்கிறாங்க. எழில் ரொம்பவே ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க ஈஸ்வரி இனியாவை கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட உட்கார்ந்துருக்க கோபியும் இதை ரசிச்சு ஒரு ஒருத்தரையா பார்த்துக்கிட்டு இருக்க, பாக்யாவும் சிரிச்சுக்கிட்டு பரிமாறிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கிச்சன்ல நல்ல சிரிப்பு சத்தமும் சந்தோஷமும் அலை அடிச்சுக்கிட்டு இருக்கு. டின்னர் முடிஞ்சதும் பாக்யா வந்து எழுதிக்கிட்டு இருக்க, அங்க வர்ற கோபி பாக்யா அப்படின்னு கூப்பிட உம்முன்னு நிமிர்றாங்க. அம்மா தூங்கிட்டாங்க. ஆமா இவ்வளவு லேட்டாச்சே நீ தூங்கலையான்னு கேக்குறாரு. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அதுதான் பாக்யா சொல்ல, சரி ஆ உடம்ப பாத்துக்கோ, அந்த கதவை லாக் பண்ணிக்கோ அப்படிங்கிற கோபி ஒரு எட்டு நடக்க பாக்யாவும் வர்றாங்க. திடீர்னு நிக்கிறவரு, பாக்யா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இனியா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கால அப்படின்னு கேட்க, ஆமான்னு தலையாட்டுறாங்க பாக்யா. நம்ம குழந்தைய இப்படி பாக்குறதுக்கு உண்மையிலேயே அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு பாக்யா.
இனிமே எப்பவுமே நம்ம குழந்தை சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். அதனால அவ சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி இனிமே எந்த ஒரு தப்பான முடிவையும் நான் எடுக்க போறதில்ல, எந்த தப்பையும் செய்ய போறதில்ல. குட் நைட் பாக்யான்னு கோபி சொல்ல, ஆ குட் நைட்டுங்கிறாங்க பாக்யாவும். கோபி அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. சுதாகர் வீட்டுல அவர் ஒரு டாக்குமெண்ட்ல இருந்து பாண்ட் பேப்பர்ஸ் எடுத்து பாத்துக்கிட்டு இருக்க, ஏங்க எத்தனை தடவை தாங்க சொல்றது, அது பொய் கேசுங்க, கோர்ட்ல கூட நிரூபிச்சிடலாம் போல. அப்பா, ஆனா சொந்தக்காரங்க கிட்ட நிரூபிக்க முடியலையே. நிதிஷ் நல்லா தான் இருக்கான், வீட்டுல தாங்க இருக்கான். இனியாவா? அவ அவங்க அம்மா வீட்டுல இருக்கா. எனக்கு ஒரு செகண்ட் கால் வர்ற மாதிரி இருக்கு, நான் அப்புறம் கூப்பிடவா அப்படின்னு அந்த கால்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி காலை கட் பண்றாங்க சந்திரிகா. அவங்க பேச பேச அவங்களையே பாத்துக்கிட்டு இருக்காரு ஓரக்கண்ணால சுதாகர். அவரு இப்ப டீப்பா டாக்குமெண்ட்டை பார்த்துட்டு இருக்க, ஏங்க ஃபோன் பண்ற சொந்தக்காரங்க எல்லாரும் இப்ப இனியாவை பத்தி தான் கேக்குறாங்க, எப்ப வீட்டுக்கு வருவான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சந்திரிகா சொல்ல, எப்படி கேட்காம இருப்பாங்க, இந்த கொஸ்டின் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் இனியாவை இங்க கூட்டிட்டு வரணும்னு போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சுதாகர் சொல்ல, ஐயோன்ற மாதிரி பாக்குறாங்க சந்திரிகா. அப்போ நிதிஷ் அங்க வர, நிதிஷ் எங்க கிளம்பிட்ட அப்படின்னு சுதாகர் கேட்க, ஆபீஸுக்கு தாங்கிறாரு நிதிஷ். இப்படிதான் நேத்தும் கிளம்பி போனேன், ஆனா ஆபீஸ் போகலையாமே அப்படின்னு சுதாகர் கேட்க முகத்தை திருப்பிக்கிட்டு நேத்து ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போனேங்கிறாரு நிதிஷ். ஃபைல கீழே வச்சுட்டு, எந்த ஃப்ரெண்ட்ஸ்? உன் கூட சேர்ந்து அரெஸ்ட் ஆனாங்களே அந்த ஃப்ரெண்ட்ஸா? இன்னைக்கு நீ எங்கேயும் போக வேண்டாம், வீட்லயே இருங்கிறாரு சுதாகர். கொஞ்ச நாளைக்கு அமைதியா இரு நிதிஷ், அதுதான் எல்லாருக்கும் நல்லது, நீ உள்ளர போ அப்படின்னு சந்திரிகா சொல்ல வெறுப்பா பாத்துட்டு நிக்கிறாரு நிதிஷ். அப்போ வெளியே இருந்து சார் போஸ்ட்னு சவுண்ட் வருது. திரும்பி பாக்குற நிதிஷ் வெளியே போக, என்ன போஸ்ட் வந்திருக்குங்கன்னு சந்திரிகா கேக்குறாங்க. ஏதாவது போஸ்ட்ல கவர் வந்திருக்கும் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க வெளியே வர்ற நிதிஷ் சொல்லுங்கன்னு கேக்குறாரு. அப்போ அங்க இருக்க போஸ்ட்மேன், சார் இங்க நிதிஷ்ங்கிறது யாருன்னு கேட்க, நான் தான் அப்படின்னு நிதிஷ் சொல்ல, சார் உங்களுக்கு கோர்ட்ல இருந்து ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு, இதுல அப்படியே ஒரு சைன் பண்ணுங்க சார் அப்படின்னு போஸ்ட்மேன் கேட்க நிதிஷ் சைன் பண்றாரு. இவங்க ரெண்டு பேரும் என்னவா இருக்கும்னு புரியாம அங்க இருந்து பாத்துக்கிட்டு இருக்க, சார் இந்தாங்கன்னு ஒரு சின்ன கவரை கொடுக்குறாரு. அதை வாங்கி பாக்குற நிதிஷ் பல்ல கடிச்சிட்டு வீட்டுக்குள்ள வர்ற, என்ன போஸ்ட்ங்கிறாங்க சந்திரிகா. கோர்ட் நோட்டீஸ்னு கவரை பிரிச்சிட்டு இருக்காரு நிதிஷ். என்ன நோட்டீஸ் அப்படின்னு சந்திரிகா கேட்டுட்டு இருக்க, வேற என்ன சார் ஒரு பெரிய கேஸ்ல மாட்டிருக்காருல, அதோட ஹியரிங்க்கு வர சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிற சுதாகர் ஹியரிங் நோட்டீஸான்னு கேக்குறாரு. டிவோர்ஸ் நோட்டீஸ் அப்படின்னு நிதிஷ் சொல்ல, இத துளி கூட எதிர்பார்க்காத சந்திரிகாவும் சுதாகரும் பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதிர்ச்சியில ரெண்டு பேரும் அப்படியே எழுந்து நின்னுறாங்க. டிவோர்ஸ் நோட்டீஸா குடு அப்படின்னு பயங்கர பதட்டமா அந்த பேப்பரை வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறாரு சுதாகர். சந்திரிகாவும் அதை வாங்கி பார்த்துட்டு, என்னங்க நீங்க அவ கால்ல விழுந்து கெஞ்சலான்னு சொல்றீங்க, ஆனா அவ டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பி வச்சிருக்கா அப்படின்னு சந்திரிகா கேட்க, இனியா கிட்ட இருந்து வேற என்ன எதிர்பார்த்தேன்னு கேக்குறாரு சுதாகர். ஊர்ல யாரும் செய்யாத தப்பையா நிதிஷ் பண்ணிட்டான் அப்படின்னு சந்திரிகா கேட்க, இன்னுமே இவன் பண்ணினதை நியாயப்படுத்தாத, எது நடக்க கூடாதுன்னு கஷ்டப்பட்டு பாத்துக்கிட்டு இருந்தேனோ அது நடந்துருச்சுங்கிறாரு சுதாகர். பக்கம் பக்கமா நிதிஷ் மேல கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கா. நிதிஷ் அவளை சந்தேகப்பட்டானா, மரியாதை குறைவா நடத்தினானா, போதை பழக்கத்துக்கு அடிமையானவனா, அவளை அடிச்சானா, அவ வீட்டு ஆளுங்க கிட்ட மோசமா நடந்துகிட்டானா அப்படின்னு சந்திரிகா சொல்லிட்டு இருக்க நிதிஷ் அங்க இருந்து வேகமா போறாரு. டேய் நிதிஷ் அப்படின்னு சுதாகர் கூப்பிட்டுட்டு இருக்க நம்ம மேல வேற எக்கச்சக்க கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க. அவளையும் அவ குடும்பத்தையும் நாம ஏமாத்திட்டோமா, அவ அம்மாவோட ஹோட்டலை நாம அபகரிச்சிட்டோமா, அவ ஏதோ பிளான் பண்ணி தாங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, நம்ம மொத்த சொத்தையும் அவங்க ஆட்டையை போடணும், அதுதான் அவங்க பிளான்னு சந்திரிகா சொல்லிட்டே இருக்க முறைச்சிட்டு இருக்க சுதாகர், இதுக்கு தான் ஆரம்பத்துல இருந்து நிதிஷ் அமைதியா இருக்க சொன்னேன், அவன் மட்டும் என் பேச்சு கேட்டிருந்தான்னா இப்படிலாம் நடக்கவே செஞ்சிருக்காது, இனி கோர்ட்டு கேஸ்ன்னு அலையணும், அவ சொல்லியிருக்க எல்லா கம்ப்ளைண்ட்டுக்கும் பதில் சொல்லணும் அப்படின்னு சுதாகர் சொல்லலாங்க, எல்லாமே பொய்ன்னு சொல்லலாம், அவளுக்கு வேற ஒருத்தரோட அஃபயர் இருந்ததுன்னு சொல்லலாம் அப்படின்னு சந்திரிகா சொல்ல, நாம என்னதான் சொன்னாலும் நம்ம பக்கம் ரொம்ப ரொம்ப வீக்கா தான் இருக்கும் அப்படின்னு சுதாகர் சொல்ல, அப்ப அவ கேட்கறதெல்லாம் கொடுத்துடலான்னு சொல்றீங்களா அப்படின்னு சந்திரிகா கேட்க, நான் எங்க அப்படி சொன்னேன், இத வேற விதத்துல தான் டீல் பண்ணணும் அப்படின்னு சுதாகர் சொல்ல, எப்படின்னு சந்திரிகா கேக்குறாங்க. நீ என் கூட வா, நாம உடனே போய் இனியாவை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சுதாகர் சொல்ல, அவளை எதுக்குங்க நாம பார்க்கணும், நான் வரலங்கிறாங்க சந்திரிகா. நம்ம ப்ராப்பர்ட்டி பணம் எல்லாமே இனியாவுக்கு போறதுல உனக்கு விருப்பமா அப்படின்னு சுதாகர் சொல்ல, 5 காசு கூட அவளுக்கு கிடைக்க கூடாது அப்படின்னு சந்திரிகா சொல்ல, கிடைக்க கூடாதுல்ல, அப்ப பேசாம வாயை மூடிக்கிட்டு என் கூட வாங்குறாரு சுதாகர். எங்கங்க அப்படின்னு சந்திரிகா கேட்க, பேசாம வா வான்னு சொல்றேன்ல அப்படின்னு சுதாகர் கிளம்ப மொபைல் எடுத்துக்கிட்டு பின்னாடியே போறாங்க சந்திரிகா. ஹோட்டல்ல செல்வி பரிமாறிக்கிட்டு இருக்க பாக்யா வர்றாங்க. ஒரு 2-3 கஸ்டமர் இருக்காங்க. வாக்கா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே பக்கத்துல வந்து, என்னக்கா இன்னைக்கு இவ்வளவு லேட்டுன்னு கேக்குறாங்க செல்வி. நைட்டு உட்கார்ந்து மளிகை லிஸ்ட் காய்கறி லிஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணேன் செல்வி அப்படின்னு பாக்யா சொல்ல, கல்யாண ஆர்டருக்கான செல்வி கேக்குறாங்க. ஆ ஆமா, காலையில முதல் வேலையா காய்கறி கடைக்கும் மளிகை கடைக்கும் போய் லிஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆர்டரே கொடுத்துட்டு வந்துட்டியாக்கா அப்படின்னு செல்வி கேட்க, அதுக்கு நம்ம கிட்ட எங்க பணம் இருக்கு, எவ்வளவு ஆகும்னு கணக்கு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, அக்கா மளிகை கடைக்கு மார்க்கெட்டுக்கு போறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல கஸ்டமருக்கு போனை போட்டு ஆர்டர் கன்ஃபார்ம்னு சொல்லிட்டியா அப்படின்னு செல்வி ஆர்வமா கேட்க, இன்னும் சொல்லல அப்படின்னு பாக்யா சொல்ல, அத முதல்ல சொல்லுக்காங்கிறாங்க செல்வி. என்னடி மிரட்டுறேன்னு பாக்யா கேட்க, ஆ மிரட்டெல்லாம் இல்ல, முதல்ல நீ அவருக்கு போனை போட்டு பேசு, நான் உள்ளர போய் வேலையை பாக்குறேன் அப்படின்னு சேலத்தலப்ப கையில எடுத்துக்கிட்டு உள்ளர போறாங்க செல்வி. பாக்யா போனை எடுத்து முத்துக்குமரனுக்கு கால் பண்ண அவர் அட்டன் பண்ணி ஹலோங்கிறாரு. ஹலோ, நான் பாக்யலட்சுமி பேசுறேங்க சார் அப்படின்னு சொல்ல, ஓகே ஆடு தானா வருது அப்படின்னு நினைக்கிற முத்துக்குமரன், ஆ சொல்லுங்கம்மாங்கிறாரு. அம்மா நான் உங்க போனை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவர் சொல்ல, ஆ காலையில ஆர்டரை கன்ஃபார்ம் பண்றேன்னு சொல்லியிருந்தேன்ல, ஆர்டர் கன்ஃபார்ம் தாங்க சார். கல்யாணத்துக்கும் ரிசப்ஷனுக்கும் நான் நல்லபடியாவே சமைச்சு கொடுக்குறேங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஓகே ஆடு வசமா வந்து மாட்டிருச்சு அப்படின்னு நினைக்கிற முத்துக்குமரன், அப்படிங்களாம்மா, ரொம்ப சந்தோஷமா, நான் கூட நீங்க எங்க முடியாதுன்னு சொல்லிடுவீங்களோன்னு நினைச்சேன் அப்படின்னு முத்துக்குமரன் சொல்ல, அது எப்படிங்க சார் நான் பண்றேங்கிறாங்க பாக்யா. சரிங்கம்மா அப்படின்னு அவர் தலையாட்ட, சார் அப்புறம் நீங்க அட்வான்ஸ் பே பண்ற மாதிரி இருக்கும் சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா அதான் நேத்தே கொடுத்துட்டேன் இல்லம்மா அப்படின்னு முத்துக்குமரன் சொல்ல, சார் அது பத்தாதுங்க சார், பாதி அமௌண்ட்டை நீங்க அட்வான்ஸா கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு பாக்யா சொல்ல, முத்துக்குமரன் கிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லை. எப்படி சமாளிக்கலாம் தப்பிக்கலாம்னு அவர் யோசிக்க, ஹலோ அப்படின்னு பாக்யா மறுபடியும் கூப்பிடுறாங்க. ஏம்மா ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே கொடுத்தா பத்தாதா அப்படின்னு அவர் கேட்க, இல்லைங்க சார் பாதி அமௌண்ட்டை நீங்க இப்பவே கொடுத்துடணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, முத்துக்குமரன் கப்சப்புன்னு இருக்காரு. மறுபடியும் பாக்யா ஹலோங்க, அம்மா நான் இப்ப கொஞ்சம் வேலையா இருக்கேன், அப்புறம் நான் சாயங்காலமா வந்து அட்வான்ஸ் கொடுக்கட்டுமாமா அப்படின்னு முத்துக்குமரன் கேட்க, ஆ ஓகே தாங்க சார்ங்கிறாங்க பாக்யா. ஆனா சாயந்தரம் கன்ஃபார்மா கொடுத்துருங்கன்னு பாக்யா சொல்ல, என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டேன் ஆ அப்படிங்கிறாரு முத்துக்குமரன். நீங்க பணம் கொடுத்தவொன்னு தான் என்னால வேலையெல்லாம் தொடங்கவே முடியும் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ கொடுத்துடலாமா கொடுத்துடலாம், நான் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு முத்துக்குமரன் சொல்ல, சரிங்க சார் அப்படின்னு பாக்யா போனை வச்சிடுறாங்க. போனை எடுக்கிற முத்துக்குமரன், என்ன இந்த அம்மா இப்படி சொல்லுது, சரி சாயங்காலமா வேற எதையாவது சொல்லி சமாளிப்போம் பாத்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இங்க இனியா ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்க அவங்கள பாக்குறதுக்காக சுதாகரும் சந்திரிகாவும் ரிசப்ஷன்ல வந்து காத்திருக்காங்க. அப்ப இனியா பக்கத்துல இருக்க இன்டர்காம் ரிங் ஆயிட்டு இருக்க, ஹலோ சொல்லுங்கிறாங்க. உங்களை பாக்குறதுக்கு உங்களோட ஃபாதர் இன்லாவும் மதர் இன்லாவும் வந்திருக்காங்க அப்படின்னு ரிசப்ஷன் பொண்ணு சொல்ல, இனியாவுக்குள்ள சின்னதா ஒரு பூகம்பம் வந்துட்டு போகுது. சுதாகர் சந்திரிகாவை பார்த்துட்டு இருக்க, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா அப்படின்னு ரிசப்ஷன் பொண்ணு சொல்ல, அவங்கள கேன்டீன்ல வெயிட் பண்ண சொல்லுங்க, நான் வரேன்னு இனியா சொல்றாங்க. ஓகேங்க மேம் அப்படின்னு போனை வச்சுட்டு, சார் மேம் நீங்க கேன்டீன்ல வெயிட் பண்ணுங்க, அவங்க வந்துருவாங்கன்னு ரிசப்ஷன் பொண்ணு சொல்றாங்க. வா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு கிளம்புறாரு சுதாகர். இனியா கொஞ்சம் யோசிச்சுட்டு சரின்னு கிளம்புறாங்க. சுதாகர் உட்கார்ந்துருக்க பயங்கர கடுப்புல உட்கார்ந்துட்டு இருக்க சந்திரிகாவை பார்த்து, நீ எதுவும் பேச வேண்டாம், அமைதியாயிரு, இனியா கிட்ட நான் பேசிக்கிறேன் சரியா அப்படின்னு அவர் சொல்ல, வேண்டாம் வெறுப்பா சரின்னு தலையாட்டுறாங்க சந்திரிகா. அப்போ மெதுவா இனியா அங்க வர, ஆ வாமா உட்காருமா அப்படின்னு சுதாகர் சொல்ல, பக்கவாட்டுல இருக்க சேர்ல இனியா உட்கார்றாங்க. சந்திரிகா முகத்தை திருப்பிக்கிறாங்க. எப்படி இருக்கம்மா அப்படின்னு சுதாகர் கேட்க, நைசா ஓரப்பொருவ பார்த்துட்டு இருக்காங்க சந்திரிகா. இனியா எந்த பதிலும் சொல்லாம வெடுக்குன்னு எதுக்காக வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க. எதுக்குமா லைஃப்ல இவ்வளவு டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கணும், எங்க சைட்லயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குதான் அப்படின்னு சுதாகர் ஆரம்பிக்க, சின்ன சின்ன பிரச்சனைகளா அப்படின்னு இனியா வெடுக்குன்னு கேட்க, ஓகே பிரச்சனை கொஞ்சம் பெருசுதான், ஆனா நாங்க அதை சரி பண்றதா தான் சொல்றோம், நிதிஷை நாங்க நல்லபடியா மாத்துறோம் அப்படின்னு சுதாகர் சொல்ல, உங்க பையனை பத்தி தேவையில்லாம எதுக்கு எங்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு இனியா வெடுக்குன்னு கேக்குறாங்க. இதுக்குதான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சந்திரிகாவும் சத்தமா சொல்ல, இனியா உங்களை யார் வர சொன்னதுங்கிற மாதிரி பாக்குறாங்க. சந்திரிகா நீ கொஞ்சம் அமைதியா இரு ப்ளீஸ் அப்படிங்கிற சுதாகர் இனியா பக்கம் திரும்பி, இப்பவுமே நீயும் நிதிஷும் சேர்ந்து வாழணும்னு தான் நாங்க ஆசைப்படுறோம். இந்த நிமிஷமே நீ சரின்னு சொன்னா உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறக்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சுதாகர் சொல்ல சந்திரிகா முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க வந்ததுல இருந்து கடைசியா கமிஷனர் ஆபீஸ் வரைக்கும் நீங்க வரிசையா பொய்ய மட்டும்தான் அங்கிள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்க வீட்டுக்கு நான் எப்படி வந்து வாழ முடியும்? அதுவும் ட்ரக் அடிக்டான ஒரு பையன் கூட வந்து வாழ்றத பத்தி என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. நிதிஷை டிவோர்ஸ் பண்றதா நான் எடுத்திருக்க முடிவுல எந்த மாற்றமும் இல்ல அப்படின்னு இனியா சொல்ல அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்காரு சுதாகர். எரிச்சலா பார்த்துட்டு இருக்காங்க சந்திரிகா. அதை பத்தி தான் பேச வந்திருந்தீங்கன்னா நீங்க கிளம்பலாம் அப்படின்னு இனியா சொல்ல, உனக்கு டிவோர்ஸ் வேணும்னு நீ முடிவு பண்ணிட்ட, உன் முடிவுல நீ உறுதியாவும் இருக்க, அது எனக்கு புரியுது. அப்படின்னா நாம மியூச்சுவலா போயிடலாமே, மியூச்சுவல் கன்சர்ன்ல டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கலாமே, எதுக்கு அவசர அவசரமா நீ தனியா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணின? என்னோட வக்கீல் இருக்காருமா, நான் அவர்கிட்ட பேசுறேன், நாம மியூச்சுவலா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடலாம், கோர்ட்டுக்கு பெருசா அலையாம நாம எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம். உன் நல்லதுக்காகவும் சேர்த்து தான் நான் சொல்றேன். கோர்ட்டு கேஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு விஷயம், அதெல்லாம் நீ கோத்ரூ பண்ண வேண்டாம். வேணும்னா நான் உன் பேரண்ட்ஸ் கிட்ட பேசுறேன், நீ என்ன சொல்றமா அப்படின்னு இனியாவுக்காக தான் எல்லாமே யோசிக்கிற ஒரு மாதிரி இறங்கி வந்து பேசுறாரு சுதாகர். என் மேல உங்களுக்கு துளி கூட அக்கறை இல்லைன்னாலும் எப்படி அக்கறை இருக்கிற மாதிரியே நடிக்கிறீங்க அப்படின்னு இனியா கேட்டுட, ஐயோ இவ கண்டுபிடிச்சிட்டாளே அப்படின்னு திடுக்குன்னு பாக்குறாரு சுதாகர். மியூச்சுவல் கன்சர்ன்ல டிவோர்ஸ் வாங்கிட்டா உங்க சைட்ல இருந்து எனக்கு எதுவுமே கொடுக்க வேண்டி வராது, 5 காசு செலவு இல்லாம என்ன அனுப்பிடலான்னு பாக்குறீங்க அப்படிதானே அப்படின்னு இனியா கேட்டுட அதை ஃபேஸ் பண்ண முடியாம முகத்தை திருப்பிக்கிறாரு சுதாகர். ஐயோ இவ ஒன்னும் சாதாரண ஆள் இல்ல போல இருக்கே, பயங்கரமான ஆளா இருப்பா போல இருக்கேன்னு சந்திரிகா முறைச்சுக்கிட்டே இருக்காங்க. 2 மாசம் தான் உங்க வீட்டுல நான் வாழ்ந்திருக்கேன், ஆனா உங்க எல்லார பத்தியுமே நான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன். உங்க பணத்துக்கோ சொத்துக்கோ நான் ஆசைப்படல, அதெல்லாம் கேட்டு வேணும்னு நீங்க பயப்பட வேண்டாம் அப்படின்னு இனியா சொல்ல, நீ கேட்டா நாங்க உடனே தூக்கி கொடுத்துருவோமாக்கோ அப்படின்ற மாதிரி சுதாகரும் சந்திரிகாவும் இனியாவை பாக்குறாங்க. அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுறதுக்கு நான் ஒண்ணு நீங்க கிடையாதுல்ல அப்படின்னு சுதாகருக்கு சரியான பதிலடி கொடுக்குறாங்க இனியா. கோவத்துல முகம் வெளிரி போயிருது சந்திரிகாவுக்கு, அதிர்ச்சியில முகம் வெளிரி போயிருது சுதாகருக்கு. டென்ஷன் ஆகுறவங்க ஏன் என்ன ஓவரா பேசுற அப்படின்னு கேட்க, நீங்க பண்ணினதுக்கெல்லாம் நான் ரொம்ப கம்மியா தான் பேசுறேன் ஆண்டி. உங்க சுயநலத்துக்காக நீங்க பண்ணி வச்சிருக்க கல்யாணத்தால என் குடும்பம் நிறையவே இழந்திருக்கு. அம்மாவோட 2 ரெஸ்டாரண்ட், என் ஃபேமிலியோட மொத்த சேவிங்ஸ்னு எல்லாமே போயிடுச்சு. அத வட்டியோட திரும்பி வாங்கணும்ல அப்படின்னு இனியா சொல்ல சுதாகர் சந்திரிகா 2 பேரும் பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க. என்னங்க இவ இப்படி பேசுறா, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கலங்கிற மாதிரி சந்திரிகா சுதாகரை பார்க்க, அதெல்லாம் வாங்காம டிவோர்ஸ்ங்கிற பேச்சுக்கே இடம் இல்ல. கோர்ட்டுக்கு போனா ஸ்ட்ரெஸ் ஆகும் தான், நாளும் ஆகும் தான், எல்லாமே எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு இனியா சொல்ல சமாளிச்சுக்கிற சுதாகர், இனியா நான் என்ன சொல்ல வர்றேன்னா அப்படின்னு அடுத்த தந்திரத்தை வளவிரிக்க ஆரம்பிக்கிறாரு. நீங்க என்னதான் பேசினாலும் நான் மனசு மாற போறது இல்ல. உங்களால நாங்க இழந்த எல்லாத்தையும் திருப்பி வாங்குவேன். உங்களை அப்படியெல்லாம் சும்மா விட்டுற மாட்டேன். எதுவா இருந்தாலும் நம்ம கோர்ட்ல பாத்துக்கலாம் அப்படின்னு இனியா எழுந்துற முடிஞ்சா அவங்கள எரிச்சே கொன்னுடுற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க சந்திரிகா. இனியா அப்படின்னு இயலாமையோட கூப்பிட்டுட்டு இருக்காரு சுதாகர். அவங்க திரும்பி கூட பார்க்காம போயிடுறாங்க. அவர் அப்படியே அப்செட் ஆகி தலைக்க வந்து உட்கார்ந்துருக்க, என்னங்க இதெல்லாம், அப்படியே அவளை அடிச்சு துவைக்காம அப்படின்னு வெறியோட சந்திரிகா பார்க்க, இரு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கண்ணசிக்கிற சுதாகர் அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசனை பண்றாரு. அடுத்ததா என்ன திட்டம் வச்சிருக்காரு, அந்த தந்திரத்தை எப்படி யூஸ் பண்ண போறாரு, இதுல இருந்து இனியா எப்படி மீண்டு அவங்க இழந்ததெல்லாம் வாங்க போறாங்கன்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.